வணக்கம். swami saranam, சுவாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பமார்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். அது என்ன, கார்த்திகை 1ஆம் தேதி sabarimala யாத்திரை செல்ற சாமிமார்கள் ஐயப்பனுக்கு விரதம் அணிகிறது பழமை. விரதத்தை பற்றி நான் சொல்ல வரல. ஏன் படிக்கிறோம், ஏன் படிக்கணும், சரிதானே? திரும்ப தெளிவாக கேட்டுங்க. ஏன் படிக்கிறோம், ஏன் படிக்கணும்? ஓகே, இதில் நான் முழுக்க முழுக்க சொல்ல போகிறது வந்து ஆன்மீகத்தையும் மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நினைச்சு. இப்போ நான் முதல்ல சொல்ல வர்றேன் அலோபதி இங்கிலீஷ் மெடிசன். அதில் வந்து ஒருத்தர் ஆரோக்கியமாக வாழணும்னு சொன்னால் உடம்புக்கு ஒரு 3-4 விதமான விஷயங்கள் முக்கியம். சித்த வைத்தியத்தில் வந்து நாடி பார்க்கும்போது 3 நாடிகள் தான் பார்ப்பாங்க. அதில் வாதம், பித்தம், கபம்னு சொல்லி வரும். ஆனால் இங்கிலீஷ் மெடிசனில் வந்து இந்த 4 விஷயத்த மெயினாக சொல்கிறாங்க. இந்த 4 விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் உடலில் இருக்கிற எல்லா நோய்களும் இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க சொல்லி கணிப்பாங்க. அதில் வந்து முதலாவது நியூரோ பிளாஸ்டிசிட்டி. ஓகே, இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நரம்போட சம்மந்தப்பட்டதும் நரம்பியலும் நரம்புல பாஸ் ஆகிற சிக்னல்களும் இதெல்லாம் சேர்த்து தான் மனம் அப்படின்னு சொல்லி சொல்றது. மனம்னு சொல்லி தனியாக ரோகம் கிடையாது, அப்படின்னா ஒரு உறுப்பு கிடையாது மனம்னு சொல்லி. இந்த நரம்புல பாஸ் ஆகிற சிக்னல்கள், அதில் பாஸ் ஆகிற எலக்ட்ரோபேஸ் இதெல்லாம் சேர்த்து தான் மனம்னு சொல்லி சொல்றது. ஸோ இந்த மனதில் இருக்கிற பதிவுகளை புதுப்பிக்கிறதுனா ரீஃப்ரெஷ்ன்னு சொல்லி வரும். இது ரீஃப்ரெஷ் கிடையாது. எப்படின்னா அதில் இருக்கிற சில டேட்டாஸை டிலீட் பண்ணிட்டு புது டேட்டாஸ் இன்க்ளூட் பண்ணுறது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற தரவுகளை ஒதுக்கிட்டு புதிய தரவுகளை பதிவு செய்கிறது. சரியா? அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு ஒற்றை காகிதம்னு சொல்லுங்க. அந்த காகிதம் தான் நம்மளோட மனது. அப்படின்னா மனதுன்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிறேன் நரம்பியா நரம்பு மண்டலம். அந்த காகிதத்தில் ஒரு குழந்தை பென்சிலால் கிறுக்கி விட்டுறது. ஓகே, நம்மளோட மனது அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, மனசு குழம்பி போய் நிறைய அழுக்கான எண்ணங்கள் இப்படியெல்லாம் மனது குழம்பி போய் இருக்குது. அப்போ இந்த சிந்தனைகள் அப்படின்னா அந்த குழந்தை கிறுக்கின கிறுக்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எப்படி நீ இயங்கணும் அப்படின்ற மாதிரி மீள பதியணும். சரியா? அந்த பதியறதுக்கான ஒரு வேலை தான் இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லி சொல்றோம். ஐயப்பன் விரதத்துக்கு எதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பன் மாலை அணிஞ்சவங்க, விரதம் படித்தவங்க, விரதம் படிக்கிறவங்க, அந்த சம்மந்தப்பட்ட தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு மண்டல காலம் விரதம் பிடிப்பாங்க. அந்த ஒரு மண்டல கால விரதத்துல முக்கியமா சூது, பொறாமை, பொய், களவு, கோபம், குரோதம், வஞ்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இருக்கக்கூடாது, சாத்விக குணத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி எண்ணங்களை அந்த குறிப்பிட்ட காலத்திலேயாவது நம்ம மொத்தமா நீக்கணும்னு சொல்லி சொன்னா அந்த ஒரு மண்டலம் முடியும் போது, அந்த நான் சொன்னேன் பேப்பர்ல கிறுக்கல்னு சொல்லி, அந்த கிறுக்கல் தான் இந்த பொய், களவு, கோபம், பொறாமை இது எல்லாமே. அப்ப இது வந்து மொத்தமாவே கொஞ்சம் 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 கொஞ்சமா அழிஞ்சிக்கிட்டு ஒரு மண்டலம் முடியும் போது ஃபுல்லாவே அழிஞ்சிரும். ஆனா அதே மாதிரி அழியும் போது உள்ளுக்கு இப்ப நம்ம பதிவு பண்றோம் தானே, பொய் சொல்லக்கூடாது, அப்ப உண்மை மட்டும்தான் சொல்லணும், அந்த பதிவு பதியும்.
சரியா? களவெடுக்கக்கூடாது, நேர்மையான வழியில உழைச்சி சம்பாதிக்கணும். அப்ப அந்த பதிவு அதுல பதியும். இந்த மாதிரி இந்த பதிவை மாற்றம் பண்றதுக்கு நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு மண்டல கால விரதம் இருக்கும்போது மனதை பக்குவப்படுத்துற அல்லது இந்த மாதிரி மாற்றி அமைக்கிற ஒரு தன்மை. ஒரு மண்டல காலம் முடியும் போது ஆட்டோமேட்டிக்கலி அந்த மனதுல அது சர்வ் ஆகிரும். சரியா? என்ன இது ஒரு மண்டல காலம்னு கேட்டீங்கன்னா, சித்த வைத்தியத்துல மருந்து உபயோகம் பண்ணும்போது ஒரு மண்டலத்துக்கு ஒரு மருந்தை உடம்பை கொடுத்தோம்னு சொன்னா அந்த நோய் தீரும்னு சொல்றது ஐதீகம். அதே மாதிரி ஒரு மண்டலம்ன்ற கதை சயின்ஸ்லயும் இருக்குது. அந்த ஒரு மண்டலம் ஃபுல்லாவே நம்ம உண்டை ட்ரெயின் பண்ணினோம்டா, பழக்கப்படுத்தினோம்னு சொன்னா அதுல இருந்து அது தன்னாலேயே பக்குவமாகி இயங்க ஆரம்பிச்சிருமன்றது ஒரு முறை. சரியா? அதுதான் இந்த ஒரு மண்டல காலத்துக்கு இந்த மாதிரி கடைப்பிடிக்கிறது. இதுக்கு அடுத்தபடியா ஹோமோனல் ரீசெட். உடம்புல இருக்கிற சுரப்பிகள், ஹோமோன் சம்பந்தப்பட்ட சுரப்பிகள் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இது இயங்கிக்கிட்டு இருக்கிறத ரீசெட் பண்ணணும். ரீசெட்னு சொன்னா இப்ப நம்ம ஒரு பிசிஓ அல்லது ஃபோனோன்னு சொல்லி பார்ப்போமே, இந்த மிஷின் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஹேங் ஆயிரும். அப்படின்னா ஸ்ட்ரக் ஆகி நிற்கும்னு சொல்லுங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம உடனே ரீசெட் ஆப்ஷன் இருக்கும், ரீசெட் பண்ணி அதை திரும்ப இயங்க பழையபடி இயங்க வச்சிடலாம். இப்போ நம்ம உடம்புக்கு அந்த மாதிரி ரீசெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் என்ன இருக்குது தெரியாதுல்ல. அந்த ஆப்ஷன் வந்து செரோட்டினின், மெலட்டினின் என்ற சுரப்பிகளை ஜாஸ்தி சுரக்க பண்றது. அது ரெண்டும் சமமா சுரக்காதபடியாக தான் இந்த மாதிரி ஹேங் ஆகுறது, ஸ்டாப் ஆகுறது, ஹோமோன்ஸ் வந்து சரியா இயங்காமலுக்கு இருக்கிறது. இந்த ஹோமோன்ஸை சரியா இயங்க வைக்கணும்னு சொன்னா இந்த செரோட்டினின், மெலட்டின்ன்ற சுரப்பை இன்னும் தூண்டணும், ஜாஸ்தி இயங்க பண்ணணும். அந்த இயங்க பண்ணா இந்த ஹோமோன்ஸ் சரியான முறையில ரீசெட் ஆச்சுன்னு சொன்னா உடம்பு சீரா இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் உணவு பழக்கத்துல அசைவ உணவுகளை ஒதுக்கிட்டு சைவ உணவுகளை சாப்பிடுறது. இந்த சைவ உணவுன்னு சொல்லும் போதும் ஐயப்ப சாமிமார்கள், ஐயப்ப பக்தர்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், மரக்கறி எல்லாமே சைவம் கிடையாது. அது மாம்சம் நான் சொல்ல வரல. ஆனா அந்த விரத காலங்கள்ல சாப்பிடக்கூடாத மரக்கறிகள் கூட இருக்குது. அதுல வந்து இந்த பாவக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், உள்ளி, வெள்ளை பூண்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. சரியா? செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, பாதாம் பருப்பு, வால்நட், இந்த மாதிரி நட்ஸ் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து அசைவமானு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா சைவத்துல விரத காலங்களில் இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாமே சில சில குணங்களை தூண்டுற விஷயங்கள். நம்மளோட மனதுல வந்து ரஜோ குணம், தாமச குணம், சத்துவ குணம், இந்த மாதிரி மூன்று குணங்கள் இயங்கும். இந்த மூன்று குணங்களால தான் மனது இயங்க ஆரம்பிக்குது, இந்த சரீரம் வேலை செய்யுது. அந்த மூன்று குணங்கள்ல தமோ குணம், ராஜச குணம்ன்றது வந்து கிட்டத்தட்ட ராட்சசனுக்கு சமம். ஏன்னா ராட்சத குணம்னு சொல்லியும் அதை சொல்லலாம். சரியா? சாத்விக குணம்ன்றதுதான் அமைதி, நீதி, நேர்மை, நியாயம், நேர்மை வழியில போறது, இறை ஆன்மீக தொண்டுகள், ஆன்மீக பணியாற்றுறது, ரொம்ப சைலண்டா சாந்தமா இருக்கிறது. இது வந்து சத்திய குணத்துல வந்துடும். இந்த சத்வீக குணமுடைய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த சத்திய குணம் உங்களுக்கு வரும். அதனாலதான் விரத காலங்களில் இந்த குறிப்பிட்ட மரக்கறிகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றோம்.
இப்ப ஐயப்ப மாலை போட்ட வீரர் சாமிக்குமார்களும் நான் இப்ப சொன்னப்பட்ட குறிப்பிட்ட மரக்கறிகளை ஒதுக்கிட்டு தான் சரியான முறையில விரதம் பிடிக்கிறவங்க சாப்பிடுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் CRA அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வரும். அந்த CRA என்னன்னு கேட்டீங்கன்னா சிகாடியன் ரிதம் அலைன்மெண்ட். சரியா? இந்த சிகாடியன் ரிதம் அலைன்மெண்ட்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மெலட்டனின் சுரக்கும்னு சொல்லி சொன்னால, இந்த மெலட்டனின் சுரந்துச்சுன்னு சொன்னா அந்த சுரந்த மெலட்டனின் சீரா இயங்கணும். நான் முதலே சொன்ன நரம்பு மண்டலம் ஃபுல்லாவே சரியா இயங்குறதுக்கு மெலட்டனின் செரட்டனின் சுரக்கணும்னு சொல்லி சொன்னேன். அது சுரந்தது உடம்பு ஃபுல்லா சரியான முறையில இயங்குதா, இல்லாட்டி அது சிக்னலை சரியா பாஸ் பண்ணுதா, தேவையான இடத்துக்கு போய் சேருதான்றதை சீர் பண்றதுக்கு, அலைன்மெண்ட் பண்றது பேர்லயே இருக்குது, அலைன்மெண்ட் பண்றதுக்கு தான் இந்த சிகாடியன் ரிதம் அலைன்மெண்ட்னு சொல்றது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா டிஷ் டிவி எடுக்கிறோம், அந்த டிஷ்ஷை பொறுத்துறோம், அந்த டிஷ்ஷை வந்து சரியா செல்லைட்டுக்கு நேரம் நம்ம அலைன்மெண்ட் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும். அது தெரியும் தானே? அந்த அலைன்மெண்ட் பண்றது, அதை சரியான பாதையில அதை காட்டி விட்டோம்னா தான் அது சீரா இயங்க ஆரம்பிக்கும். இதை அலைன்மெண்ட் பண்ணி இதை சரியான பாதையில இயங்க வைக்கிறது, இந்த மெலட்டனின்றதை சீரா இயங்க வைக்கிறதுக்கு தான் இந்த சிகாடியன் ரிதம் அலைன்மெண்ட்னு சொல்லி பேரு. சரியா? ஐயப்ப சாமிமார்கள் விரதம் பிடிக்கும் போது இந்த விரத காலத்துல அதிகாலையில் எழும்புவாங்கன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதிகாலைன்றது கிட்டத்தட்ட பிரம்ம முகூர்த்தத்துல எழும்புவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பிரபஞ்ச சக்தியில இருக்கிற பிராண வாயுன்றது அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும், உற்பத்தி ஆகும். இந்த பிராணவாயு அதிகமா நம்மளுக்கு சுவாசிக்கப்படும். இந்த அதிகமா பிராணவாயு சுவாசிக்கப்படும் போது பிராணிய வாயுன்றது வந்து நம்ம ஒரு ஆக்சிஜன் தான், ஆனா ஒரு ஃபியூல்னு சொல்லி நினைப்பேன், ஒரு எரிபொருள் நினைப்பேன். நம்ம சரீரம்ன்றது வந்து ஒரு என்ஜின் நினைப்பேன். அப்புறம் என்ஜின் வந்து நல்லா வேலை செய்யணும்னு சொன்னா ஜாஸ்தி ஃபியூல் வேணும், சரிதானே? அப்ப இந்த ஜாஸ்தி ஃபியூல் கிடைக்கிறது வந்து அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தை எழும்புறதுனால. ஓகே, அப்ப இந்த சாமிமார்கள் வந்து அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழும்பி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஜாஸ்தியான பிராணசக்தி உடம்புக்குள்ள வரும். இந்த பிராணசக்தி உடம்புக்குள்ள வரும்போது இந்த நாம் சொல்லப்பட்ட மெலடின் என்னன்றது வந்து சீரா இயங்க ஆரம்பிக்கும். சரியா? அடுத்தது வந்து பேராசிம்பத்தட்டிக் ஆக்டிவேஷன். பேராசிம்பத்தட்டிக் ஆக்டிவேஷன் சொன்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, மனது ஒரு நிலைப்படணும். சரியா? மனது வந்து தெளிவா இருக்கணும், ஷார்ப்பா இருக்கணும், ஃபோக்கஸ் மைண்டடா இருக்கணும், ஒரு நிலைப்படணும். அதே மாதிரி உடம்புல பிபி குறையணும். இப்ப நம்ம சொல்லுவோம் தானே, டென்ஷன் ஆகாதீங்க பிபி ஏறிட போகுது அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பிபி ஏறினாலே நோய் தானே. பிளட் ப்ரெஷர் வந்து கூடக்கூடாது அல்லது குறையக்கூடாது. சேட் இருந்தோம்னா லோ ப்ரெஷர் ஆயிரும், டென்ஷனா இருந்தோம்னா ஹை ப்ரெஷர் ஆயிரும். ஓகே, இதை வந்து பேலன்ஸா போடணும். பிளட் ப்ரெஷர் பேலன்ஸா இருக்கணும், மைண்டு ஷார்ப்பா இருக்கணும். ஓகே, இது ரெண்டும் சரியா நடந்துச்சுன்னு சொன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும்ன்றது ஐதீகம். விரதம் பிடிக்கிற அந்த சாமிமார்களுக்கு இது எப்படி இது கிடைக்குதுன்னு சொன்னா, இது எப்படி சாத்தியம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜபம் பண்றதுனாலையும் தியானம் பண்றதுனாலையும் தான் இப்ப நான் இங்க சொல்லப்பட்ட பேராசிம்பத்தட்டிக் ஆக்டிவேஷன் நடக்கும். விரதம் பிடிக்கிற சாமிமார்கள் எல்லாம் தியானம் பண்றாங்களா அல்லது ஜபம் பண்றாங்களான்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா நான் சொல்லுவேன் ஆமா. இல்லையே நாங்கெல்லாம் தியானம் பண்றது ஜெபம் பண்ணதே கிடையாது. சரி, நான் சொல்றேன்.
ஒரு தனிமையான இடத்துக்கு போயிட்டு உட்காந்துக்கிட்டு எந்த சத்தமும் இல்லாமலுக்கு தன்னைத்தானே உணர்ற மாதிரி, இல்லை மூக்கு நுனியை பார்க்கறது, விளக்க பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது, இந்த மாதிரி உட்காந்துட்டு சைலண்டா இப்படி இருக்கிறது தான் தியானம்னு சொல்லி நீங்க நினைச்சிருப்பீங்க. அது மட்டுமே தியானம் கிடையாது. அது மட்டுமே தியானம் கிடையாது. சரியா? இப்ப நீங்க வந்து கோயில்ல பஜனை பாடும்போது அந்த பஜனைக்கு கை தட்டி தட்டி பஜனை பாடுவீங்க இல்ல, அந்த பஜனை பாடும்போது மைண்ட் கன்சென்ட்ரேட்டா இருக்கும், மனம் ஒரு நிலைப்படும். அந்த பஜனையில மட்டுமே ஃபோக்கஸ் ஆகும், அந்த பூஜையில மட்டுமே ஃபோக்கஸ் ஆகும். அதுதான் மனம் ஒரு நிலைப்படுது. அப்புறத்துல தியானம் வந்துருது இல்ல. அடுத்தது ஜபம், சரணகோஷம், 108 சரணகோஷம் சொல்றீங்க. இந்த சரணகோஷத்தின் உச்சரிப்பு வந்து அது சொல்றது ஜபம்னு சொல்லி. கவசம் பாடுறீங்க, அது ஜபம். சரியா? அந்த ஜபமும் தியானமும் ஆர்டர்ல ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப இந்த விரதம் படிக்கிறவங்களுக்கு இந்த பேராசிம்பத்தட்டிக் ஆக்டிவேஷன்ன்றது ஓகே ஆயிருதா? சரி. இந்த 4 விஷயங்களும் இந்த ஐயப்ப சாமிமார்கள்ட விரதத்துல கண்டிப்பா நடக்குதுன்றது உங்களுக்கே இப்ப தெரிஞ்ச விஷயம். கண் கூட பாக்குறீங்க தானே. இதனாலேயே நம்மளோட மனது சீரா இயங்க ஆரம்பிச்சிடும். நம்மளோட உடல் வந்து சரீரமானது ஆரோக்கியமா இயங்க ஆரம்பிச்சிடும். இதோட இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, துளசி மாலை, ருத்ராட்ச மாலை இந்த விரதத்துல, ஐயப்பன் விரதத்துல மிக முக்கியமான விஷயம். கண்ட கண்ட மாலையெல்லாம் போடுறது முக்கியம் கிடையாது. துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் அதி விசேஷமான முக்கியமான விஷயங்கள். இந்த துளசி மாலையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, துளசி மாலை கழுத்துல இப்படி சுத்தி நெஞ்சில வந்து நிக்கணும், நெஞ்சு குழியில வந்து நிக்கணும். இதுதான் முறை. நீங்க ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா அந்த மாதிரி அமைப்பாக்களை பார்த்துருப்பீங்க. துளசி மாலை மட்டும்தான் அவங்க போடுவாங்க. கழுத்துல ஒரு ரவுண்டு சுத்தி இந்த நெஞ்சில வச்சிருப்பாங்க. சரியா? இந்த கழுத்துல ஏன் ரவுண்டு சுத்தி நெஞ்சில வச்சிருக்காங்கன்னு கேட்டா, துளசி மாலைன்றது வந்து துளசி மணி என்றது பசுவம் செக்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் குளிர்ச்சியையும் சமநிலைப்படுத்துற விஷயம். குளிர்ச்சின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட உடம்புல ஒரு நோய் வருதுன்னு சொன்னா அந்த நோய் வாரத்துக்கு முன்னாடி தடுமல், காய்ச்சல் இதுதான் மெயினா வரும். இப்ப காய்ச்சல்னா கூட தடுமல்னா கூட கோல்டுன்ற பேர்ல தானே இங்கிலீஷ்ல வரப்போகுது. இந்த குளிர்ச்சி என்ற தன்மை சளி அதிகரிக்கும். இந்த சளி அதிகரிக்கிற தன்மையை சீர்படுத்துறது இந்த துளசி மணியோட வேலை. அப்படின்னா சளி உடம்புல கம்மியா இருக்குன்னு சொன்னா சளியை உற்பத்தி பண்ணி அதை சீரா பேலன்ஸா வச்சுக்கும். இது வந்து துளசி மணியோட வேலை. இந்த துளசி மணி எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னா, நம்ம உதாரணத்துக்கு சொல்றோம்னா துளசி மணியை சந்திரனோட ஒப்பிட்டு சொல்லலாம். சந்திரன் வேலையே இந்த குளிர்ச்சி தான் சந்திரன் வேலை. அப்ப நம்மளோட சரீரத்துல வந்து இடகல பிங்கல சொடுமுனைன்னு சொல்லி 3 நாடிகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு நான் பின்னாடி சொல்ற விளக்கம். அதுல இடகல நாடிக்கு சம்பந்தப்பட்டதுதான், இடது பக்கம் ஓடுற இடகல நாடிக்கு சம்பந்தப்பட்டதுதான் இந்த குளிர்ச்சி, இல்லாட்டி இந்த சந்திரன் ஆதிக்கம். அப்ப இந்த குளிர்ச்சி, அந்த சளி வந்து உற்பத்தி ஆகும்போது நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்கா உடம்புல வந்துடும். உங்களுக்கு உதாரணம் தெரியும், முட்டியெல்லாம் வலிக்குது, காட்டிலேஜ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா காட்டிலேஜ் என்ற ஜெல் உடம்புல குறையுது. இதுதானே காரணம். மாய்ஸ்சரைஸ் பண்றதுக்கு கிரீம் போடுறீங்க. எந்த நேரம் குளிச்சுட்டு இருந்தீங்கன்னா உடம்பு மாய்ஸ்சரைஸ் ஆகணும். எந்த நேரம் குளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, தண்ணி தொட்டு இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு உடம்பு வந்து ஹைட்ரேட் ஆகாது தானே. அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஜெல் ஒன்று பூசுங்க. அந்த ஜெல்லுன்றது தான் இந்த நோய் எதிர்ப்பு சக்தின்றதும். அந்த ஜெல்ல உடம்புக்கு தேவையான எல்லா ஜெல்லையும் தக்க வைக்கிறது தான் இந்த துளசி மணியோட வேலை. சரியா? பவடத்துல அந்த குளிர்ச்சி என்ற ஆரோக்கியம் வந்துடுது.
அடுத்தது வந்து ருத்ராட்ச மாலை, எலியோகாபஸ் ஜெனிட்டஸ் அப்படின்னு சொல்லி வருது. இது என்ன பண்ணுன்னு சொன்னா உடல்ல இருக்கிற பயோ எலக்ட்ரிசிட்டியை சீரா எங்களுக்கு ஸ்டெபிலிட்டி பண்ணுது. பயோ எலக்ட்ரிசிட்டி உடம்புல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் முதலே சொன்னேன், நியூரோ நரம்பியல் சம்பந்தப்பட்ட சிக்னல் எல்லாமே மூளைக்கு போறதோ காலுக்கு போறதோ எல்லாம் அந்த சிக்னல் எல்லாம் பாஸ் ஆகிறது உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மின் அலை. சரியா? இந்த கரண்ட் வந்து உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த கரண்ட்டை சீரா இயங்க வைக்கிறதுக்கு குறிப்பிட்ட விதமான ஹீட் தேவை, நெருப்பு, உஷ்ணம் வேணும். அந்த உஷ்ணம் வந்து முழுக்க முழுக்க இருக்கிறது ருத்ராட்சம் மலை. ருத்ராட்சம் என்ன? ருத்ரனோட கண்ணுல இருந்து வழிஞ்ச ஒரு துளி கண்ணீர் பூமியில வந்து விழுது, அது விருட்சமா வளருது, அதுல மரத்துல காய் வருது, அந்த பழம் வருது, கனி முதிருது. அந்த விதை ருத்ராட்சம் மணின்னு சொல்லி நம்ம கழுத்துல அல்லது நம்ம உடம்புல சரீரத்தை படுற மாதிரி நம்ம கோத்திக்கிறோம். அதுல முழுக்க முழுக்க இருக்கிறது அக்னியோட சக்தி, சூரியனோட சக்தி. அப்ப அந்த சூரியனோட சக்திக்கு சொந்தமான பிங்கலை நாடி, வலது பக்கத்துல ஓடுற நாடி வந்து பிங்கலை நாடி. அந்த பிங்கலை நாடியில முழு ஆதிக்கம் இருக்கிறது வந்து சூரிய சக்தியில. அந்த பிங்கலை நாடியை ஃபுல் அண்ட் ஃபுல்லி கண்ட்ரோல் பண்றது இந்த ருத்ராட்சம் மாலை, இந்த ருத்ராட்சம் மணி. சரியா? இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து, இந்த துளசி மணியும் ருத்ராட்ச மணியும் சேர்ந்து இப்ப நான் சொன்ன இடங்களையும் பிங்களையும் கண்ட்ரோல் பண்ணுது. கண்ட்ரோல் பண்றதுனால நான் இப்ப வரேன் திரும்ப. இந்த கழுத்துல சுத்தி நெஞ்சில குழியில நிக்கணும்னு சொல்லி சொன்னேன் துளசி மாலை. அது காரணம் என்னன்னா, நெஞ்சு குழியில இருக்கிறது வந்து அநாகத சக்கரம், கழுத்துல இருக்கிறது வந்து விசுக்தி சக்கரம். அநாகத சக்கரம் இயங்கும் போதுதான் மனம் சாந்தம் அடையும், மனம் அமைதி அடையும், சாத்வீக குணம் உடம்புல வளர்ச்சி அடையும், ஆன்மீக பாதை தெளிவு, சிந்தனை, நல்ல தூய்மையான சிந்தனை, நல்ல எண்ணங்கள் எல்லாம் பரவுறது வந்து இந்த அநாகத சக்கரம் வேலை செய்யும் போது. அப்புறம் தொண்டையில இருக்கிறது விசுக்தி சக்கரம். இந்த தைராய்டு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் இந்த தொண்டையில இருக்கிறதுல தான் வருது. த்ரோட்டு பிரச்சனை, சவுண்டு பிரச்சனை இருந்து எல்லாமே வருது. இது ரெண்டு சக்கரத்தையும் பேலன்ஸ் பண்ற முழு பொறுப்புமே இந்த துளசி மணிக்கு இருக்கும். சரியா? அப்புறம் முள்ளந்தண்டு வழியில கீழே இருக்கிறது மூலாதார சக்கரம், அப்புறம் மணிபூரகம், சுவாதிஷ்டானம். இந்த மூணு சக்கரமும் சகசிரார சக்கரம், இந்த நாலு சக்கரம் உட்பட இந்த நாலு சக்கரத்தையும் சீரா இயங்க வைக்கிறது ருத்ராட்ச மணி. நரம்புக்குள்ள தேவையான சக்தியை அதை கொடுத்து பிராண யூனிவர்சல் பவர், பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தியை அது உறிஞ்சி நம்ம உடலுக்கு அனுப்பி அந்த உடல்ல இருக்கிற நரம்பு மண்டலத்தை சீரா இயங்க வைக்கிறதும், உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை கூட்டி குறைச்சி குழுமப்படுத்தி பேலன்ஸ் பண்ணி சமநிலைப்படுத்தி உடம்புல இருக்கிற முக்கியமான மூன்று விஷயம் பித்தம், கபம், வாதம், இந்த மூன்றையும் சமநிலைக்கு கொண்டு வர்றது இந்த ரெண்டு மணிமாலைகளோட வேலை. சரியா? உடல்ல 72,000 நாடி நரம்பு இருக்குன்னு சொல்லி சித்த வைத்தியம் சொல்லுது. அந்த 72 நாடி நரம்புல தச நாடிகள்னு சொல்லி 10 பிரிச்சிருக்காங்க. அந்த 10லேயும் முக்கியமானதுதான் இந்த 3 நாடிகள், இடகலை, பிங்களை, சுழுமுனை. சரியா? இந்த இடகலை, பிங்களை, சுழுமுனை நாடி எப்படி உடம்புல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த மெடிக்கல் லோகோ பார்த்துருப்பீங்க நீங்க. அதுல வந்து ஒரு வாழை ஒன்று இருக்கிற மாதிரியோ, இல்லாட்டி குச்சம் நிக்கிற மாதிரியோ, அதுக்கு மேல ஒரு கருடை நிக்கிற மாதிரியோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இந்த குச்சிக்கு கீழே இருந்து 2 பாம்பு இப்படி 8 மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு போகும். நீ கீழே இருந்து மேல போகும்போது இப்படி பெருசா போய்கிட்டு இருக்கும். இந்த பாம்பு மாதிரி 2 பிணைஞ்சிக்கிட்டு போறதுதான் இடகால பிங்கலை, நடுவில் இருக்கிறது தான் சுழுமுனை. அப்படின்னா முள்ளந்தண்டு வட்டத்துல இருக்கிறது சுழுமுனை நாடி. ஓகே, இந்த சுழுமுனை இயங்குறதுக்கான முழு கண்ட்ரோலுமே இந்த விரதத்துல இருக்குது. சரியா? அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம இப்ப செருப்பு போட மாட்டோம், தலை சீவ மாட்டோம், கரைப்போடு பணியிறோம், காலையிலையும் மாலையிலையும் குளிக்கிறோம், இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான முழு விளக்கமும் உங்களுக்கு வேணும். அது என்ன விரத விதிகளுக்குள்ள அதெல்லாம் வந்துடும். இதுல முழு விளக்கம் உங்களுக்கு வேணும்னு சொன்னா கீழே கமெண்ட்ல பாத்தீங்க, நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கம் தரேன். இப்ப நான் சொன்னது மேலோட்டமா இந்த ஐயப்பன் விரதத்துக்கான சில ஏன் பிடிக்கிறோம், எதுக்காக பிடிக்கணும்னு சொன்னல, இதை நீங்க பிடிச்சீங்கன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஆரோக்கிய நிலைக்கு நீங்க வருவீங்க. சரியா? இப்ப நம்ம பெரும்பாத போறோம், காட்டு வழி கானகத்துல போய்கிட்டு இருக்கோம். அங்க போகும்போது கல்லு முள்ளெல்லாம் குத்தும். அதுக்காக தான் நம்ம இங்க இருந்தே காலை பக்குவப்படுத்திட்டு போறது. நிலத்துல கால் வந்து டச் ஆகி டச் ஆகி இருக்கும்போது உடம்புல இருக்கிற பாதம் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி நிலத்துக்கு ஏர்த்தாகி அந்த நிலத்து வழியா அந்த உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் இறங்கிட்டே இருக்கும். மேல இருந்து சகசிராரம் மூலமா உடம்புக்கு புது எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி வந்துகிட்டே இருக்கும். சரியா? இதுக்கு தான் நம்ம செருப்பு ஒண்ணும் இல்லாம போய்கிட்டு இருக்கிறது. ஜடை வளர்க்குறோம். ஜடை வளர வளர, முடி வளர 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 அந்த முடிகள் இருக்கிற அணுக்கள் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேலை செய்ய ஆரம்பிச்சு அது மூளைக்குள்ள போய் உடம்பு பூரா பரவி உடம்புல இருக்கிற அந்த மின்காந்த சக்தியோ அல்லது பயோ எலக்ட்ரிக்கல் எனர்ஜி உடம்புல இன்னும் ஃபார்ம் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும், அதிகரிக்கும். இதுக்காக தான் சவரம் பண்றதில்லை, முடிவெட்டுறதில்லை. விஞ்ஞானபூர்வமான விளக்கம் இது. விரத சம்பந்தமான விளக்கம் வந்து வேற வரும். உங்களுக்கு வேணா சொல்லிட்டேன், கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பேருந்து சொல்லித்தரேன். அப்புறம் நீங்க பெரும்பாதையெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது இருமுடி கட்டி கொண்டு போறீங்கல்ல, இந்த இருமுடி கட்டுற தத்துவம் வந்து தலை நேர்கோட்டுல நிற்கும். இருமுடி என்ன தலையில ஒரு சுமை, இந்த சுமையை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி நேரா நிக்கணும். கொஞ்சம் முன்னுக்கு விழுந்தீங்கனாலும் தலையில இருக்கிற பாருனாலும் விழுந்துருவீங்க, பின்னாடி போனாலும் தலையில இருக்கிற பாருனாலும் விழுந்துருவீங்க. அப்ப உடல் நேரா இருக்கணும். அப்ப இந்த முள்ளந்தண்டு வடம் வந்து நேரா இருக்கணும். இப்படியே நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க. 41 மண்டல கால விரதம் எல்லாம் முடிஞ்சு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்தி பதப்படுத்திட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. sabarimala க்கு கடைசியா போய் 18 படி ஏறுறீங்க. இந்த 18 படியோட தத்துவமும் இப்ப கேட்காதீங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வேண்டாம் வேற ஒரு ஆர்டிக்கல் இந்த விரத விதிகள்ல அதை சொல்லித்தரேன். 18 படி ஏறும் போதும் ஏறினவங்கள்ட்ட அனுபவம் இருக்கும், கேட்டு பாருங்க. இருமுடியை தலையில வச்சுக்கிட்டு 18 படி ஏறுனீங்கன்னு சொன்னா கொஞ்சம் முன்னாடி செஞ்சாலும் முன்னாடி விழுந்துருவீங்க, கொஞ்சம் பின்னாடி செஞ்சாலும் பின்னாடி விழுந்துருவீங்க. முதுகு தண்டு வடம் நேர் கோடுல கண்டிப்பா இருக்கணும். சரியா? இருந்தா மட்டும்தான் நீங்க 18 படி ஏறலாம். தவண்டு தவண்டு ஏற முடியாதான்னு கேட்காதீங்க, இதெல்லாம் விதண்டாவாதம். சரியா?
அப்ப நேர்கோட்டில் இருக்கணும். 18ஆம் படி நீங்க ஏறி நிற்கும் போது சுழுமுன நாடி ஓப்பன் ஆயிரும். இது 100% சத்தியம், நிஜம். சரியா? சயின்ஸ் சில விஷயங்கள்ல ப்ரூவ் பண்ணது, அதுக்கான ஆதாரம் இல்லை. ஆதாரம் உங்களுக்கு வேண்டாம், நான் அதை ஆதாரத்தோட காட்டுறேன். சுழுமுனை மேல வேலை செய்யும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்ன இடகலை பிங்கலைக்கு தேவையான பவர் வந்து இங்க இருந்து கொடுத்து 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 போறோம்ல, அந்த 18 படி ஏறும்போது கண்டிப்பா உள்ள தண்டு வந்து நேர்கோட்டில் நிற்கும். உங்களுக்கு தெரியும், யோகா படிச்சவங்களுக்கு தெரியும். குண்டலினி என்ற ஒரு சக்தி மூலாதார அடி மூலாதார சக்கரத்துல இருக்குது, உள்ளந்தண்டு அடிவாரத்துல இருக்குது. அது வந்து சுழுமுனன்ற நடி நாடியில மேல வந்து மேல போயிட்டு சகஸ்ரார சக்கரம் ஓப்பன் ஆகும். அதுதான் இறைவனை அடையிற ஒரு நிலை. அந்த நிலைக்கு போன பிறகுதான் நீங்க sabarimala போனீங்கன்னா தத்துவமசின்னு சொல்லி மேல போர்டு போட்டிருக்கான். சரியா? அந்த தத்துவமசியான போர்டை பாக்குறதுக்கு இங்க இருந்து போகும்போது பம்பால இருக்காது, எருமேலியில இருக்காது, பெரியான வட்டத்துல இருக்காது, சிறியான வட்டத்துல இருக்காது, சபரிபீடத்துல இருக்காது, அப்பாச்சிமேட்டுல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. அங்க sabarimala யில கடைசியா போற இடத்துல தான் அது உங்களுக்கு தெரியும். அப்ப தத்துவமசி எங்க இருக்கும்? 18 படி ஏறி நிற்கும் போது அதை பார்த்தீங்கன்னு சொன்னா சுழுமுனை அப்ப ஓப்பன் ஆகிருக்கிற டைம் அதை பார்க்கும்போது அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க, இவ்வளவு நாள் நான் இந்த உடம்பை பக்குவப்படுத்திக்கிட்டு இருந்தது நான் கடவுள் என்ற நிலையை அடையிறதுக்கு. சரியா? சுழுமுனை ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னா சகசிரார சக்கரம் ஆக்ஞா சக்கரம் சுழலுதுன்னு அர்த்தம். அதை நம்மளே கேட்ச் பண்ணி பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து அதையே கண்டினியூ பண்ணிக்கிட்டு போனோம்னா நம்ம மனிதனையும் கடந்து கடவுளாவே வாழலாம். இது எவ்வளவு தூரம் சாத்தியம்ன்றது பாசிபிள் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பாசி யோகம், குண்டலினி யோகம்னு சொல்லி யோகாவில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதை ரொம்ப கெடுபடியா கஷ்டப்பட்டு பயிற்சி பண்ணவங்களுக்கு தான் இந்த சுழுமுனை நாடி ஓப்பன் ஆகும். மூலாதாரத்துல இருக்கிற குண்டலினி சக்தி மேலே வரும். ஆனா இந்த ஐயப்பன் விரதத்துல ஐயப்பன் சிம்பிளா இதை கொடுத்துட்டாரு. இந்த விரத முறையே ஐயப்பன் வகுத்து கொடுத்த விரத முறை தான். முருகன் வந்து கந்தஷ்டி இப்படி பிடிங்கன்னு சொல்லல, அம்பாள் வந்து கௌரி விரதம் இப்படிதான் பிடிக்கணும்னு சொல்லல, பிள்ளையார் வந்து பிள்ளையார் கதை இப்படிதான் பிடிக்கணும்னு சொல்லல, சிவன் வந்து சிவன் ராத்திரி இப்படிதான் பிடிக்கணும்னு சொல்லல. ஆனா இந்த ஐயப்பன் விரதம் மட்டும் ஐயப்பனே தண்ட வாயால பூதநாத உபாக்கியானம் என்ற நூல் வழியா அவங்களோட கைப்பட அல்லது அவங்க சொல்ல எழுதப்பட்ட விஷயம். சரியா? ஐயப்பன் இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. இவ்வளவு சிம்பிளான வழியில நீ ஏன் கடவுளாக முடியும்? நீ கடவுளாகி என்னத்தை பண்ண போற? அதே இல்லையா, முதல்ல மனுஷனா சரி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணு. இவ்வளவு விஷயம் நீங்க சரியா முறையா கடைபிடிச்சிட்டு போனீங்கன்னு சொன்னா அட்லீஸ்ட் மனிதனா சரி நம்மளால வாழ முடியும். ஆனா முறைப்படி விரதம் இருக்கணும், முறைப்படி விரதம் இருக்கணும்ன்றது இதனாலதான். இதுதான் இந்த ஐயப்பனோட விரதத்துல இருக்கிற சயின்ஸ். இதுல எனக்கு சொல்லப்படாத விஷயங்கள் நிறைய இருக்கு. சம்மணம் போட்டு கீழே உட்கார்றதுல இருந்து, நிலத்துல படுக்கிறதுல இருந்து, வருந்தரையில படுக்கிறதுல இருந்து, ஏன் 2 வாட்டி குளிக்கிறோன்றதுல இருந்து, சந்தனம் பூசுறது, குங்குமம் பூசுறது, ஜவ்வாது பூசுறதுல இருந்து சகல விஷயமும் இருக்கு. இது விரத விதிக்குள்ள வந்துடும். அது உங்களுக்கு வேணும்னு சொன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. நான் வேற ஒரு ஆர்டிகல்ல அதை கண்டிப்பா சொல்லித்தரேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம்.